மூளை தனக்கு பெருசு. நான் இல்லைன்னா படுத்தா கிடக்கேன். இல்லை என்னை போட்டு புதைக்க போதா? நான் இதுக்குள்ளே சாக போறேன். என்ன இதுக்குள்ள புதைக்காது. நீ உள்ள உண்டியா?
ஏற்கனவே இதை காம்பவுண்ட் பண்ணப்போ எத்தனை பேர் ஆட்டம் ஆடி என்னென்னமோ ஆயிருக்காங்கன்னு எனக்கு தெரியும்.
நீ பேசாதடா. ஐயா நொந்து நூலா இருக்கேன் நான், இன்னும் மறக்கவே முடியல என்னால.
ஏன்னா அன்னைக்கு வந்து வாயில் விழுகணும்னு என்னென்னமோ நடக்குது.
உருவியா?
நான் நியாயமாக கேட்டது வழியே ஏன் நேராக வர வேண்டியதானு மட்டும் இந்த ஒத்த வார்த்தை கேட்டேன்.
யாரு ஊண்டுறவங்க?
அதுக்கு எம்மந்தாண்டி ஒரு கொதிப்புன்றதை இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
யாரு? டேய் ஊண்டுறவங்க யாரு?
இவங்க தான் ஒன்றாங்க.
ஐயா உள்ள ஊண்டியா? உள்ள ஊண்டியா?
உள்ளே ஊண்டிக்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புடுங்கியா?
அவனை மட்டும்தான் நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம்.
உள்ள ஊண்டியா? அப்பதான் நான் நிம்மதியா போவேன். உள்ள ஊண்டியா? விட எடுத்து உள்ள உண்டட்டும்.
இல்லையா நீங்கள் உள்ளே ஊண்டிக்க, நாங்கள் மனசார தாரோம்.
சாருக்கு இதுக்கு என்னையா இருக்கு? சாருக்கு நான் சம்மதிச்சிருக்கேன். ஒத்த ரூபாய் யார கணக்கா வாங்கிட்டு சம்மதிக்கல. நான் சும்மா சம்மதிச்சிருக்கேன் மனிதாபிமான அடிப்படையில. உள்ள உண்டு
எல்லாரும் பேசின ரெக்கார்டு என்கிட்ட இருக்கியா, விடவே கூடாதுன்ற பேசின ரெக்கார்டெலாம் இருக்கு.
ஐயா. நான் அந்த டிரான்ஸ்பார் எனக்கு இங்க வேண்டாம்.
ஏன்னா அப்போனா கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்கணும்.
இந்த டிரான்ஸ்பாரத்தை புடுங்க சொல்லு.
என்ன ஏவி விட்டது தூண்டி விட்டதெல்லாம் இருக்கக்கூடாது.
எழுதி கொடு, எழுதி கொடு. இப்பவே நீ போய் எழுதி கொடுத்துட்டு அந்த டிரான்ஸ்பார் எனக்கு கரண்ட் வேணாம், கட் பண்ணி விடுங்க.
இப்போ நாங்கள் விடலைன்னு சொல்லலை. அன்னைக்கு இருந்து ஒரு மாதம் நாங்கள் வந்தோம் அந்த பக்கம் என்ன செய்றீங்கன்னு கேட்டோமா?
எனக்கு கரண்ட் வேணாம்யா, எனக்கு கரண்ட் வேணாம்யா. நான் எழுதி கொடுக்குறேன், எனக்கு கட் பண்ணி விட்டுருங்க.
இந்த ரோடு வேணாம், நாங்கள் அதுக்குள்ளேயே இருந்துக்கிறோம், நாங்கள் எங்கிட்டு போகலை.
இப்பயே புடுங்குங்க. அந்த டிரான்ஸ்பாரம் எனக்கு அங்க இருக்கக்கூடாது.
ரோட்டை கட் பண்ணிக்கோங்க,
புடுங்கிருங்க, புடுங்க. இந்த பக்கம் வைங்க, இல்லைன்னா வேண்டாம். எனக்கு கரண்ட் வேண்டாம். நான் ஒருத்த விளக்க போட்டு நான் படுத்துக்கிறேன்.
யாரும் எங்கிட்டு போகவே வேணாம். அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க வாழ்ந்துக்கிறோம்.
எனக்கு சௌரியம் தேவையில்லை, எனக்கு சௌரியம் தேவையில்லை. நியாயம்னா நியாயமா இருக்கணும். என்ன அநியாயம்? புடுங்கி உள்ள உண்டுங்க, நான் சம்மதிக்கிறேன். எழுதி கூட கொடுக்குறேன். உள்ள உண்டுங்க, இங்க இருக்கக்கூடாது. உள்ள உண்டுங்க, வேலை செய்யக்கூடாதியா?
ஐயா கரண்ட் வேணும்னா அந்த பாயில கூட எடுத்துக்கோங்க, நம்ம இதுக்குள்ளே இருந்து அப்படி போங்க, இல்லைன்னா இந்த வாயில போங்க.
எல்லாருக்கும் இருக்கிற சட்டம் எனக்கும் தெரியும். ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு ஓராயிரம் கம்ப்ளைண்ட் நானும் கொடுப்பேன்.
இந்த போஸ்ட் மரம் எப்படி நேராக வந்துச்சோ அது மாதிரி வரணும்.
வாயா உள்ள ஊண்டி விடியா ஐயா, தயவு செஞ்சு என்னால் சவுண்ட் விட முடியாது. உள்ள இருந்தா இந்த இடத்துல ஊண்டிடுங்க. நேரம் நான் தானே சொல்றேன், சம்மதிக்கிறேன்.
நாங்கள் இன்றைக்கி ஒரு நாள் தான் போகிறாரு, ஒரு மாதமாக போகிறோம் இல்லை.
ஆமா, நான் எனக்கு இது தேவையில்லையா. நீங்க ஏன்னா நியாயம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல. உள்ள உண்டுங்க. அதே போல நான் கரண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்றேயா. இந்த டிரான்ஸ்பாரத்தை புடுங்கிருங்க, எனக்கு கரண்ட் வேணாம்.
எத்தனை சட்டம் ஒரு நிமிஷத்தில் பாலத்தில் தண்ணி போகக்கூடாதான், இது அதுக்கு இப்படி கட்டியிருக்க, அது அதுக்கு அப்படி கட்டியிருக்க, எத்தனை மனசுக்குள்ளே இருக்க வேகங்கள் வருது.
ஆஹா சரி, பாலத்துல தண்ணி போகாது. நாம அந்த இடத்த விட்டு காலி பண்ணிக்கலாம் விடு. அவங்க உருவி உள்ள உண்டட்டும்.
நாங்கள் தெப்பம்பட்டி கூட போய்க்கிறோம் நிம்மதியாக.
வேணாம்யா, நாங்க இங்க இருக்கலையா. எத்தனை சட்டம் இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன்யா. பாலத்துல தண்ணி போகாது. நான் இங்க குடி கூட இருக்கல. நான் கிளம்பிக்கிறேன், நான் சந்தோஷமா கிளம்பிக்கிறேன். இங்க நான் இருக்கவே மாட்டேன். சந்தோஷமா விடுங்க, விடுங்க, உருவிருங்க, உருவி உள்ள ஊண்டி விடியா. அந்த அவராவது நல்லா இருந்துட்டு போறாரு பாவம். அவராவது விவசாயம் பண்ணி நல்லா பொழப்பாரு. நான் இதுக்குள்ள இருந்து என்ன செய்ய போறேன்? அந்த தெய்வம் இருக்கு, இல்லைன்னா இல்லாட்டி எப்படியோ போயிட்டு போட்டோம்.
ஏமா ஒரே கேள்வி தான் கேட்டேன், இது இந்த போஸ்ட் மரம் மட்டும் எதுக்கு மாறி இருக்கு, நேராக தான் வந்துச்சுன்னுச்சு.
பேச்ச வளர்க்காத, நீ போ, நீ போ. அவங்க உள்ளதான் ஊண்டணும், உள்ள ஊண்டணும்.
இவ்வளவு கொந்தளிப்பை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நியாயமா நீங்க ஊண்டலையில, அநியாயமா நீங்க செய்யறீங்கல்ல, நீங்க உள்ள ஊண்டுங்க. என் தண்ணி இங்க வராது, அடைச்சிக்கலாம். நாங்க வந்து ஊரை விட்டு ஒதுக்குனவங்க. நாங்க உள்ளே கிடக்கோம், இல்லைன்னா இடம் மாறி போய்க்கிறோம். கோயிலை இழுத்து பூட்டிட்டு போறேன். அந்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வா வா, நம்ம போய்க்கலாம், வெளியேறிக்கலாம். இந்த கரண்ட்டை கட் பண்ணி விட சொல்லிடு. யார் எழுதி கொடுக்க வேணாம், யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம். நானே கம்ப்ளைண்ட் கொடுத்து நானே கரண்ட்டை கட் பண்ணிக்கிறேன். வா பொடியா, இந்தா தானே இருக்காங்க கரண்ட்டுக்காரங்க, அவங்ககிட்டே நான் சொல்லிடுறேன்.
நாங்கள் சோலார் போட்டுக்கிறோம்.
நானே சொல்லிடுறேன், எனக்கு கரண்ட் வேணாம், இந்த இடமும் வேணாம், நான் அடைச்சிட்டு நான் கிளம்பிக்கிறேன். யார் எதுக்கு இவ்வளவு போராடணும்? எனக்கு பிரச்சனையே இல்லை. தெய்வம் அவனுக்குள்ள இருந்தா இருக்கு, இல்லைன்னா தெய்வமே இல்லை. என்னத்தை போய் நம்ம சாமி கும்பிட்டு அது பாட்டுல போட்டோம், தப்பு இல்லை. வாப்பா வாப்பா ஐயா, நீங்க வேலையை பாருங்கய்யா. புடிங்க உள்ள ஊண்டுங்கய்யா, உள்ள ஊண்டுங்க. நான் சந்தோஷமா ஒத்துக்கிறேன், உண்ட உள்ள ஊண்டுங்க.
வேலை செய்கிறபோது நாங்கள் வந்து எதாவது டிஸ்டர்ப் பண்ணோமா, எட்டி கூட பார்த்தோம்மா.
அவங்கள எதுவும் சொல்லாதீங்க.
அப்போ என்னென்னா சொல்லிட்டுக்கோம், அதுபடி செய்யட்டும் அப்படின்றதான் இது. நாங்கள் வந்து உங்களுக்கு வேலை விட்டுக்கே வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு. அப்போ நீங்கள் வேட்டி முடிக்கா செய்ய போய் தானே உங்கள் வேலை கெடுது.
வாப்பா
கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்.
புடிங்க ஊண்டிக்கங்க ஐயா. ஐயா உள்ள ஊண்டுங்க ஐயா. நான் எனக்கு வேலை கிடக்கு, பூஜை கிடக்கு, நான் எடுத்து வச்சிருக்கேன்.
எங்க ஓட்ட சொல்ற சொல்லு முதல்ல.
உள்ள உண்டுங்க ஐயா, உள்ள உண்டுங்க,
நான் எங்கேயும் ஊண்ட வேணாம் ஐயா.
முதல்ல கரண்ட் வந்துட்டா
உள்ள உண்ட சொல்றேன் நான்.
ஆமாம், எங்கேயும்
வந்துட்ட போனியா நீ ஏன்
விட்டு பேசாம இரு.
ஊண்டலையும்
உள்ள உண்ட சொல்றேன் ஐயா.
நானே அதுக்கு ஒரு அடி எதுக்கு தள்ளி விட்டுருக்கேன் தெரியுமா? இது தடுப்பு சோறு கட்டணும், அதுக்கிட்ட அந்த பாத்து கம்பத்தை சேர்ந்து தடுப்பு சோறு கட்ட போறேன், அவ்வளவுதான்.
அதான் ஐயா கட்டுக்கங்க, கட்டுக்கங்கய்யா, தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன்,
அதுக்காக வேண்டி நீங்க வந்து
இங்க
நான்
அவங்க
ஊண்ட சொன்னேன்.
நீங்க
கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏம்மா நாங்க எதுவும் சொல்லல.
என்னதான் பேசுவீங்க, நான் உட்காந்து கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். இருங்க,
நானே இவ வீட்டை இங்கதான்
இங்கே அரை அடி
நான் என்ன சொல்றேன்,
ஊண்ட சொன்னேன், ஓட்டு மேலதான் ஊண்ட சொன்னேன்.
தள்ளி வந்துருச்சுன்னா தடுப்பு சோறு வந்து கட்டுறது கொஞ்சம் இடைஞ்சல் படும்,
நான் என்ன சொல்றேன் கேளுங்க.
சார் நான் உங்களை இங்கதான் சார்
உங்க கூட நான் என்னமே பேசல,
தண்ணி பூரா உடப்பு
ஊண்ட சொன்னேன்.
நீங்க நியாயமா பேசுறவங்க.
பிழுகுது.
நான் உள்ள ஊண்டுறேன்னு உண்ட சொல்றேன், நான் வேற ஒண்ணும் சொல்லல.
இங்க சொல்றேன் சொன்னேன் சார்.
அந்த இடத்துல வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் கேக்குறேன்.
லைன் அவங்க தான் சார் கொடுத்துருக்காங்க.
நாங்கள் ஒன்றும் செய்யலை.
இப்ப இந்த இடத்துல நீ வந்து என்ன செய்ய போற?
இப்போ அவங்களுக்கு ஒரு சான்ஸாக எங்கள் இதுலேயே ஊண்ட போய் சொல்கிறோம். ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்துக்கு வேணாம், இதுக்குள்ளேயே ஊண்டிக்குங்க அப்படின்றோம்.
என்ன சொல்ல போற? இல்ல கேக்குறேன். இதுல பூரா உடம்பு இருக்குது, இதுல தடுப்பு சோறு தெற்கு பக்கம் கட்டணும், அதுக்கு தான் அரை அடி சேர்த்து தள்ளி விட்டுருக்கேன்.
நீங்க கட்டுங்கய்யா. நியாயமான பேச்சு நடந்திருந்தா அது ஒத்துக்கலாம்.
உடம்பு பிடிங்கிட்டு பூரா பிடிங்கிட்டு வருது.
என்னென்ன பேசலாம்,
ஒண்ணுமே
போய் சோறு பிடுங்குதுல
என்னென்ன பேசலாம், என்னென்ன
பேசல, ஒண்ணுமே பேசல. என்ன பேசணும்?
இல்ல கேக்குறேன்.
பேசலாம்.
இங்கதான் போட சொன்னேன்.
நான் வெளியேறிக்கிறையா, நான் இந்த இடத்த விட்டு வெளியேறிக்கிறேன், பேசாம இருங்க, ஒன்னும் பிரச்சனையே இல்லை. அதுக்காக ரொம்ப பேசிட்டே போக கூடாது. எத்தனை நேரம் தாழ்ந்து போக முடியும்?
ரொம்ப யாருமே பேசலமா, இங்கதான் போட சொன்னேன்.
என்ன சொன்னா நானு
எத்தனை நேரம் தாழ்ந்து போக முடியும்?
அங்க போட்டாங்க லைனுக்கு கிராஸ் அங்கதான் போட முடியும்னு அவங்க சொல்றாங்க.
மனுஷர் தாயா, எங்களுக்கும் ரோசம் வரும், மனுஷர் தான்.
அரை
எத்தனை
அங்கதான் போட
அடி நீங்க
நேரம் என்னமோ
முடியும், லைனுக்கு நேரம் தான் போட முடியுங்கிறாங்க.
தள்ளுறீங்க, 10 அடி தள்ளி விட்டுருக்கேன் கேட்டேன்.
நாய் மாதிரி நாய் மாதிரி, ஏன் இந்த
இங்க போட சொன்னேன் நானு.
ஆமா,
பக்கம் இது பண்ண, ஏன் அந்த பக்கம் இது பண்ண, ஏன் அப்படி? என்னையா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு எதுக்கு இப்படி சவுண்டு?
என்ன யாரு நீங்க தான் கேக்குறீங்க.
எது நீங்க பேசுங்க, கேட்டுட்டு வர்றேன்.
ஆமா, ஏன் எங்க நிலத்துக்குள்ள எதுக்குமா லைன் வருது?
அரை அடியில இல்ல கேக்குறேன்,
ஏன் நிலத்துக்குள்ள எப்படிமா வந்துச்சு?
புடுங்க சொல்லிட்டேன், நான்
அரை அடி
நீ பிடுங்க, நாங்க பிடுங்குறோம்.
புடுங்கி எழுதி கொடுத்துட்டேன்.
நீங்க பிடுங்க, நான் பிடுங்குறோம். நீ பிடுங்கினா நான் பிடுங்க முடியும்.
புடுங்க சொல்லிட்டேன். இப்பயே நான் வெட்டி விட்டுருவேன்.
நீ எப்ப வேணா பிடுங்குற, அப்ப நான் பிடுங்குறேன்.
நான் புடுங்கி உன் இடத்துல வைக்க சொல்லலை, என் இடத்துல வைக்க சொல்றேன்.
அது உங்க சௌகரியம். நீங்க உங்க டாக்டர்கிட்ட பேசிக்கோங்க.
அப்ப நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசக்கூடாது, நீங்க போயிட்டு வாங்க. நான் புடுங்கி ஏன் இடத்துல நான் புடுங்கி இங்க வச்சுக்கிறேன்.
ஆமா, அந்த போல பிடுங்கினா இந்த போல பிடுங்க விடுவேன். அந்த போல பிடுங்குங்க.
போச்சு கம்பத்து தெற்கு பக்கம்,
அந்த 4 போல இருக்கக்கூடாது, பிடுங்குங்க.
இருக்கா?
அதுக்கு தான் அரை அடி தள்ளி
எதுக்கு நாலு போல் இருக்கக்கூடாது?
ஆமா, 4 போல தானே வருது. எங்க நிலத்துக்குள்ள வருதுல்ல, உங்களுக்கு வரப்ப 4 போல் வருது.
நான் கட் பண்ணி விட்டா கரண்ட் வராதுல்ல, கட் பண்ணி விட்டுறேன்.
கொல்லி நேரங்க வேற அட்டினாரு.
கட் பண்ணல விடக்கூடாது. போல தூக்கி வெளியில எடுத்துடுறேன்.
அது கரண்ட்டுக்காரங்களை நீங்க எழுதி கொடுக்கணும்.
போல இருக்கக்கூடாது. அது நான் எழுத முடிய முடியாது.
உங்களுக்கு தானே கரண்ட் வரக்கூடாது.
எதுக்கு? உங்களுக்கு தானே வந்துச்சு கனெக்ஷனு.
ஊண்டுனாங்கல்ல, நான் போய் ஊண்ட சொல்லல, நான் போய் ஊண்ட சொல்ல, நான் போய் ஊண்ட சொல்லல, நான் போய் ஊண்ட சொல்லல, நான் போய் ஊண்ட சொல்லல.
அன்னைக்கு உங்க 4 பால் உங்களுக்கு தானே வந்துச்சு. 4 பால் உங்களுக்கு தானே வந்துச்சு. எங்களை கூப்பிட்டீங்களா? ஒரு வார்த்தை சொன்னீங்களா?
அவங்க ஊண்டி இருக்காங்க கரண்ட்டுக்காரங்க.
இப்ப நான் கொண்டு சொல்ல, ஈபிக்காரத ஊட்டிருக்காங்க.
கரண்ட் இப்பதான் நீங்க ஊண்ட சொன்னீங்கன்னு தான் சொல்றாங்க.
அப்புறம் பேசிக்கோங்க.
நாங்க அங்க ஊண்ட சொல்லல, இங்கதான் ஊண்ட சொன்னோம்.
கட் பண்ண சொல்றோம்.
இங்கதான் கொண்டு சொன்னோம். நாங்க இங்கதான் கொண்டு சொன்னோம்.
அதுக்கு நேரம் அங்க
ஆமா, நீங்க மட்டும் சௌகரியத்துக்கு கிராஸ் பண்ணி கொண்டு போவீங்க.
நாங்க கட்டு தான் பண்ண சொல்றோம்.
நீங்க வெளியே போட வேண்டிய அந்த போல, அந்த பால் வெளியே போட வேண்டியமா?
சௌரியம் என்ன சௌரியம்? யார் வீட்டு சௌரியம்?
நான் என்ன சொல்றேன்,
சௌரியத்தை ஒரு மண்ணாங்கட்டியும்
கிராஸ் ஏமா பண்ண அந்த பால் வெளியில போய் பால் இங்க
கிராஸ் ஆகும்போது அங்க
கிடையாது.
வரலாமா?
ஊண்டணுமாங்கிறாங்க.
போஸ்ட் மரம் ஊண்டி இருக்குல்ல, எழுதி கொடுத்து இப்ப கட் பண்ணி விட்டுறலாம், கவலைப்படாதீங்க.
அங்க கிராஸ் ஆக போகுது, அங்க லைனுக்கு நேரம் ஊண்டணுங்கிறாங்க. கம்பம் இங்கதான் ஊண்ட சொன்னேன்.
இப்ப கட் பண்ணி விட்டுறலாம், அரை மணி நேரத்துல கட் பண்ணிடுறேன், ஊண்டி இப்ப புடுங்கிடுவாங்க. எனக்கு கரண்ட் வேணாம். ஏக்கு அதுக்கு இவ்வளவு சவுண்டு?
அவங்க இங்கே வருமா அங்கதான் ஊண்டணுங்கிறாங்க.
கட் பண்ணிடலாம், புடுங்கிடலாம், ஒரு
இங்கே
ஏம்மா நீ கட்
2
வரும்.
பண்ணுமா, நான் பிடிங்கிறேன்.
செகண்டு.
நீ கட் பண்ணிக்க, நான் பிடிங்கிறேன்.
அதை இப்ப நான் கட் பண்ண சொல்றேன், இப்ப கட் பண்ண சொல்றேன்.
கட் பண்ணுங்க, பிடிங்கிறேன். கட் பண்ண சொல்லுங்க போங்க.
கரண்ட் வேணாம், அவ்வளவுதான், பேசி முடிஞ்சு.
வேணாம், கட் பண்ண சொல்லுங்க. கத்திரிச்சா இருக்கா?
கத்திரிச்சு.
கட் பண்ணி ஒரே நிமிஷத்துல ஜேசிபியை வச்சு உருவ விட்டுறலாம், அவ்வளவுதானே, பிரச்சனையே இல்லை.
இப்ப நானா போட்டது இது டிவி கருது இப்பயும் கொண்டு போடுறாங்க. நாம போடுறோம்.
அதை கொடுக்கலாம் முடியாது, கொடுக்கணுமாக்கு உடஞ்சி போலும். அதுக்கு என்ன வந்து
எதுக்கு ஏற்கனவே அங்கே ஒன்று பிடுங்க வேண்டியது இருக்கு இல்லையா, அந்த லாஸ்ட்ல அதெல்லாம் பிடுங்க.
இப்போ அதெல்லாம் உடைய பார்ப்பது.
அப்ப உடையலையா? அப்ப உடையலையா? பிடுங்கி உள்ள விடுங்க. எதுக்கு எடுத்தாலும் அராஜகம் அராஜகம். கரண்ட் வேணாம்.
நீங்க லைனை கட் பண்ணாதான் நான் போல கொண்டு விடுவேன். இல்லாட்டா அவங்க பிடுங்கதான் நான் பிடுங்குறேன்.
நம்ம லைனு கிராஸ் ஆகும்போது நாங்கள் அந்த நேரம் தான் போட முடியும். அங்கே தான் கிராஸ் ஆகும், அங்கே தான் போல் வரும். நாங்கள் கட் பண்ணிட்டு கட் பண்ணு.
நம்ம போயிடுவோம், நீ அவ்வளோதான் வேலை செய்ய மாட்டேன்.
4 நாள் இருக்கு மனம் வீட்டு போடுறேன்.
அவர் வரேன்னு இருக்காரா? இது என்ன பாஸ்ட்டுக்கு எடுத்துட்டு போற?
இந்த அவன் கொடுத்து எங்கள் ஊருக்காரன், எங்கள் ஊருக்காரன் கொடுத்துட்டு போகிறேன்.
யாரு? ஆ, புக்கு போட்டாங்களா?
எல்லாமே பழசு.
மரம் போக ரெண்டாவது வென்று
ம், சரி சரி, பார்ப்போம். கரண்ட் இப்போ அங்கே போடுறது ஏக்கு இவங்க தானே நம்மளுக்கும், அவங்க தானே நம்மளுக்கு.
வேறு தான் எல்லாத்துக்கும்.
நீ பிடுங்கி விட சொல்லு, 2 நாளைக்கு கரண்ட் வேணும், பரவாயில்ல, பிடுங்கி இந்த பக்கம் உண்டு விட்டு இந்த பக்கம் உண்டு வேணாம், கரண்ட் வேணும். இது காலமெல்லாம் அந்த பேச்சு வந்துட்டே இருக்குது. எதுக்கு
அன்னைக்கு இப்படி கேட்டாங்க, அதுக்கு இப்படி கொடுத்துருந்தோம்னா இங்கே அப்படி போயின்னு இருக்காங்க.
இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். ஒரு பிரச்சனையுமே இல்லையே.
போல் மறைக்கிறது ரெண்டு போல் மறைக்கிறது அசிங்கம் வருது.
அதான் இங்க வந்து நின்று பாருங்க, ரெண்டு போஸ்ட் மறைக்கிற மாதிரி பாருங்க. ரெண்டு போஸ்ட் மறைக்குதா?
ரெண்டு போஸ்ட் மறைக்கிற இந்த போல தள்ளி
மாதிரி
அவர் நிக்கிறாரு, அதான் கல்லு.
அதான் நிக்கிறாரு கல்லு.
அதான் கல்லு.
கல்லு.
குச்சி நீட்டி
சார், கரண்ட் கட் பண்ண சொல்லிட்டாங்களா? கட் பண்ணிட்டு நீங்க பிடிங்க உண்டுங்க. கரண்ட் போனா நான் மூட மாட்டேன். அவங்களை பிடுங்க சொல்ல நான் பிடுங்குறேன். வரட்டும் வரட்டும். ஆமா
பிடிங்கிக்கலாம்.
ம்.
சார், நீங்க பிடிங்க ஊண்டாலும் நான் கொக்கியை போட்டு விட்டுருவேன் சார். டிரான்ஸ்ஃபார்மர் பீஸ் நிற்காது. பேர் சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
இது எண்ணங்கள் வெளிப்பாட பாருங்க.
நான் கூட பேசுவேன் சார். என் நேரத்துக்குள்ள வரக்கூடாது. என் நேரத்துக்குள்ள வந்து அவங்க நேரத்துக்கு போகக்கூடாது. லைனை பிடுங்க சொல்லுங்க. இந்த போல பிடிங்க நட்டா நான் போர் பிடுங்கணும்.
அது பொலிக்கல் நேராக தான் இருக்கு. நின்று பாருங்க சார்.
பொலிக்கல்ல நேரா சொல்றீங்க, நாங்க சொல்றது கம்பத்தை நேரா சொல்றோம். இங்க வந்து பாருங்கம்மா, இந்த கம்ப நேரா வந்தா தான் இங்க ஸ்டே எடுக்கிறதுக்கு லைன் இருக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்ல வரேன்.
நாங்கள் சுவர வைக்கணும்ல சார், பாலத்துக்கு தண்ணி வைக்க முடியுமா சார்? சுவர் தண்ணி
கற்றுக்குங்க.
ரெண்டு குழாய் இருக்கு, இதுக்கு நேரம் குழாய் இருக்கு. சுவர்
இங்க நிப்பாட்டிக்கலாமா?
3 4 சார்.
இந்த செவுத்தொட்டிக்கு நிப்பாட்டிக்கலாமா?
நான் அப்படிதான் சார் சொன்னேன். நான் அப்படிதான் சொன்னேன் சார். அவர் லைனு கிராஸ் ஆகுது, அதுக்கு நேரம் போகிறேன் சார். அந்த நிற்க அதில் தண்ணி போகுது இல்லை சார், அதுக்கு நான் இங்கே போட சொன்னேன். குழாயில்
இங்கே போடுறதுக்கு என்ன ஐயா பிரச்சனை?
அங்கே அது அந்த வயர் வந்து இல்லை வயரு
இல்லை, இங்கே போடுறதுக்கு என்ன?
இங்க போட்டோமா இழுவு கம்பி அவன் அந்த அம்மாவுக்கு அங்கிட்டு போயிடும்.
ஸ்டே ரோட்ல வருங்க.
ஆமாம், வண்டி வாகனம் போகணும்,
வேற ஒன்றும் இல்லை,
இங்க பாருங்க, அங்க போல ஓட்டு இங்க ஸ்டே போடுறோம்ல,
வண்டி வாகனம் போகணும், பிரச்சனை ஆகும்.
எங்களுக்கு போடுறதுக்கு பிரச்சனை இல்லை.
சரி, நான் என்ன சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் நடுவில் ஊண்டுறோன்னு
அதுக்கு தான் யோசிக்கிறேன் நான்.
இல்லை, அதை பேசுறேங்க, பேசுறேன் பேசுறாங்க.
சொன்னீங்க, அதானே ஊண்டணும். என் மேலே தப்புனா நீங்கள் சொல்லுங்கள். என் மேலே தப்புனா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். சொல்லுங்கப்பா. இல்லை சொல்லுங்கப்பா.
அது வந்து புதுசாக வச்சாங்க அந்த போஸ்ட். இது வந்து அது நெட்டு அகலம் வச்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு லைன் வருது, நீங்கள் அதை எடுக்கணும்னு
சார் நீங்கள் நிற்கிறீங்களா? அதான் சார் கணக்கு.
அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. அதுக்கு நேராக தான் போடணும்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுங்க சார்.
அது விட்டு கொடுக்குறோம்.
எங்களை என்ன சார் பண்ணுறது? நான் அவங்க அந்த சைடு போகணான்றாங்க, நீங்கள் இந்த பக்கம் கொண்டு வாங்கன்றீங்க.
அதான் அந்த போஸ்ட்டுக்கு இல்லை, அதான் போஸ்ட்டுக்காராக ஊண்டுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சார், வேற ஒன்றுமே இல்லை.
நியாயம் அவங்களுக்கு நியாயமாக இருக்கட்டும், எங்களுக்கு
புரியுது சார், அதை நான் ஒன்றும் சொல்ல, வெளியே ஒன்றா ஸ்டே இங்கே போட முடியாது, ரோட்டில்
வெளியில் கேட்குற அந்த உங்கள் கம்பிக்கு நேராகவே ஊண்டுங்க. ஆனால் அது நேரில் ஊண்டுங்க.
சொல்கிறேன் பார்க்கட்டுங்க. தள்ளி எவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னு பார்த்து அவங்க பேசட்டுங்க. நம்ம அவங்க சொன்னதுக்கப்புறம் ஊண்டிக்கிறோம்.
இந்த இங்கே இருக்குமா இதில் நேரில்
அங்கே இருக்குன்னா அது அங்கே இருக்குல்லப்பா. கிராஸ் விழுகுதா?
கிராஸ் இல்லை, இப்படி நின்று இங்கே நின்று பார்த்தா அது நேராக தெரியும், அங்கே ஒட்டி போய் பார்த்தா அப்படி தெரியும்.
வரிசையா இருக்கு 3 கல்லு.
சாமி இதாங்க சாமி அத்துக்கல். இந்த கல் வந்து நேரம் அந்த லாஸ்ட்டுக்கு போனால் சரி.
சரிண்ணே, இது ஒன்றும் ஆகாது. இங்கே நின்றுக்கிறேன், நீங்கள் அங்கே போய் பாருங்க.
ஆ ஆ
கூப்பிடுறதுக்கு மட்டும் போங்க.
போட முடியாம ஸ்டே இழுக்கணும்.
இந்த கல்லு நேரா
அந்த லைன் கிராஸ் ஆகுது. அந்த லைன்
ஒரு நிமிஷம் போங்க, அங்கே போய் கீழே பக்கத்தில் போய் நில்லுங்க.
அதையும் கூட சொல்லுங்க.
அங்கே பார்த்து சொல்லுங்க, போங்க.
இப்ப தண்ணி அதிகமான தண்ணி இங்கிட்ட அங்கிட்டும் இங்க தேங்கி நிக்குது, அது பரவாயில்லையா கரண்ட் உங்களுக்கு?
ஏமா அது கட்ட போறாங்கம்மா,
அதுக்கு தான் சொன்னேன், இங்கே போட சொன்னேன். இங்கே போட முடியாமல் ஸ்டே வேறு இழுக்கணும்.
உங்களை தாங்கய்யா, அது பரவாயில்லையா?
லைன் வேறு கிராஸ் ஆகுது. அந்த லைனில் தான் வயர் எடுக்கணும்.
தண்ணி இப்படி வருதுல்ல, அது பரவாயில்லையா?
போஸ்ட் போனால் தான் வயர் பிரிக்க முடியுங்கிறாங்க.
எந்த தண்ணிங்கம்மா?
தண்ணி இங்க வந்து கெத்து கெத்து நிக்குங்கய்யா.
அது அங்கிட்டு தான் தடுப்பு சோறு கட்ட போறாங்கம்மா நெட்டா.
அதுக்கு தடுப்பு சவு,
அவங்க கட்ட போறாங்கய்யா.
ஆமா,
இப்ப இந்த பக்கம் தண்ணி, மழை தண்ணி எல்லாமே இதுக்குள்ளதான் வருது.
அது பாலத்துல போயிடும். அந்த அது நம்ம அந்த சுத்தி கட்டினாங்க பாத்தீங்களா, அந்த சுத்தி கட்டினவன
அதுக்கு தான் தடுப்பு அகலமாக இந்த போஸ்ட் வரைக்கும் கட்ட போகிறேன். அந்த மேற்காம
கடறதுக்கு இடம் இல்லை, அதுக்கு தான் கேக்குறேன்.
அவன் கட்டினான் பாத்தீங்களா, அவனை ஒரு 4 அடி 10 அடி தள்ளி மேலே ஓடுனோம்னா அப்ப தண்ணியே நிக்காது நமக்கு.
அதுக்கு உள்ளே இப்படி போகணும் தண்ணி.
ஆ
அவன் 10 அடி மேலே கட்டிட்டு கீழே கொண்டு போயிருக்கணும்.
இப்படி இந்த அகலம் நான் 3 அடி
ஆமா
அவன் கரெக்டாக கட்டினாலும் பாலத்துல தண்ணி தேங்கி
4 அடி போஸ்ட் இருந்துட்டு அகலம் வந்து வேப்ப மரம் அகலத்துக்கு கட்ட போகிறேன் நெட்டுக்கா.
ஆமா
அவன் ஒரு 10 அடி உங்க நீங்க நிக்கிறீங்களா, இந்த பாலத்துக்கு மேல அவன்
ஆமா.
இந்த வராரு அந்த நாயை நம்மகிட்ட நேற்று கேட்டவர், அவர்கிட்ட கேளுங்க, அவரே கரெக்டாக சொல்லுவார்.
கட்டினான்னா அந்த பக்கம் தண்ணி நிக்காது.
அவர் தான் எல்லாத்துக்கும் நீதி. வானே கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்க வானே.
போர்ல இருந்து இங்கே வர அகலத்துக்கு
இவர் தான் நேற்று பேசுனது.
ஆ
இந்த பவர் வரும்.
ஏன்னே
போல் பெத்த விடாத நேரு குத்துராய் நேருங்கிறத பெட்டிண்டி மாமா.
இல்லை இல்லை இப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த பேவல் ஊன்னாங்க. நான் வந்து என்ன கேட்டேன், அந்த போலில் நேராக ஊண்டிருக்கீங்களே, இதையும் நேராக ஊண்ட வேண்டியதானேன்னு ஒரு வார்த்தை கேட்டேனே. இவங்க 3 பேர் சேர்ந்து ஆச்சா சூச்சன்ட்டு அவங்க பாஷையில்
ஆத்தா ஒன்றும்
சரி சரி சரி, பொறு பொறு
பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேசலை, ஆத்தா
நான்
பொறுமையா பொறுமையா.
ஒன்றும் பேசலை.
சொன்னேன், நான் கேட்குறது அப்புறம் ஈபி கார்டு தான் கேட்கணும், உங்ககிட்ட கேட்க முடியுமா?
இது யாரை கேட்டு ஊன்னாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். யாரை கேட்டு ஊன்னாங்கன்னா என்னப்பா நீ ஊன்றிருக்கல, நான் இங்கே ஒரு நிமிஷம் கேள்ப்பா.
நான் சொன்ன உத்தரவு கொடுத்தது யாருக்குமா? அவங்களுக்கு தானே கொடுத்துருக்கேன்.
விடுப்பா விடுப்பா.
இங்கே தான் ஊண்ட சொன்னேன், இங்கே தான் ஊண்ட சொன்னேன்.
இல்லைண்ணே,
அவங்க லைனுக்கு கிராஸ் ஆகுது, அங்கே தான் கனெக்ஷன் கொடுக்கமா அப்படின்னு அங்கே ஊன்றாங்க.
யாரை கேட்டல இல்லை, நேராக ஊண்ட வேண்டியதானே, அதை மட்டும் எதுக்கு ஏன் அப்படி சாட்சி ஊண்டிருக்கீங்கன்னு கேட்டேன். இவங்க எல்லாம் சேர்ந்து பல ரோடு கோடு அப்படின்னு பேசுங்க.
சார் விடுறா இல்லை, விடுறா விடுறா. எல்லாருக்கும் கரண்ட் வேணும், எல்லாருக்கும் போகணும். விடு, கொஞ்சம் முன்ன பின்ன போனால் போட்டு.
வேணும்னே எதுக்கு இந்த வார்த்தை பெரிய அதை நீ அவங்க எதுக்கு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அதை நகட்டணும்,
ஓடையில் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்ய போறீங்க? அவங்களும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, நீங்களும் ஓடையில் ஒன்றும் செய்ய.
ஐயா இங்க என்னைய பாருங்க ஐயா.
எதுக்கு நேராகவே ஊண்டிட்டு போகிறாங்கன்னு கேட்குறேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
நானு யாருன்னே தெரியாத நபர்கள்லாம் கூட்டு வந்து இருக்க இடம்பலம் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறவ நானு. எனக்கு வந்து இந்த அரடி போச்சு, இந்த நூலு தள்ளி போச்சுன்னு சொல்ற பழக்கம் எனக்கு இல்லை. எதுக்கு ஒரு அளவு தானங்கய்யா, பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கணும் இல்லைங்கய்யா.
சார் விடுங்கம்மா விடுங்கம்மா விடுங்க.
சரி விடுங்கம்மா, ஒரு சம்சாரி கொடுக்குறோம்
இன்னும்
அம்மா எதுவுமே
விடுங்கம்மா.
நாயை கூட ஒரு நேரம் போல இன்னொரு நேரம்
பேசலைம்மா, நாங்கள் பேசுன என்னம்மா எங்களை படுத்துது?
சரி விடுங்க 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 விடுங்க.
கத்தக்கூடாது. புழுவை கூட குத்த குத்த நின்றுக்கிறோமா.
வேலை நடக்குது, அவங்க வேலை நடக்கட்டும்.
பேசிக்கிட்டே இருந்தா என்ன என் நாயம் அது?
நம்மளா நம்ம ரெண்டு பேரும்
நான் என்ன பண்ண அழைச்சிட்டு கிளம்பிட்டு போறேன், அவ்வளவுதானே, நிம்மதியா இருங்க.
எதுக்கு?